வணக்கம் நண்பர்களே தாய்மார்களே மதுரை மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் இன்று பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உருட்டு உருட்டுத்தக்காளி ஒரு கிலோ முப்பத்தி ஆறு நாற்பது சின்ன வெங்காயம் அறுபத்தைந்து அறுபது ஐம்பது பெரிய வெங்காயம் முப்பத்தைந்து முப்பது கீரி கத்திரிக்காய் இருபத்தி ஆறு இருபத்தி ரெண்டு கொடைக்கானல் கேரட் நாற்பத்தைந்து ஐம்பது வெண்டைக்காய் இருபத்தி நாலு இருபது தேங்காய் முப்பத்தி மூணு இருபத்தெட்டு முருங்கைக்காய் நூற்றி ஐம்பது நூறு சோயா நூற்றி ஐம்பது நூறு பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி அறுபது நூற்றி முப்பது வட்டர் பீன்ஸ் சிறியது நூறு தொண்ணூறு நூல்கோல் அறுபது கொடைக்கானல் உருளைக்கிழங்கு ஐம்பது நாற்பத்தி நாலு சவ்சவ் இருபது பதினைந்து பாகற்காய் பெரியது அறுபது ஐம்பது பாகற்காய் சிறியது நூற்றி ஐம்பது நூற்றி இருபது காளான் இரநூறு கிராம் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு முருங்கை பீன்ஸ் எண்பது தொண்ணூறு அவரை நைஸ் நாற்பது முப்பத்தைந்து அவரை அறுபது அறுபத்தைந்து முட்டைகோஸ் முப்பத்தாறு முப்பது காலிஃப்ளவர் நாற்பது முப்பத்தைந்து இருபத்தைந்து பீட்ரூட் நாற்பத்தைந்து முப்பத்தி ஆறுங்க நண்பர்களே சகோதர சகோதரிகளே எங்கள் சேனலில் பூக்கள் வில தெரிஞ்சுக்கலாம் கடல் மீன் வில தெரிஞ்சுக்கலாம் பாருங்கள் மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்